அட்சய திருதியை நாளில் இதை மட்டும் வாங்க மறக்காதீங்க. அட்சய திருதியை அன்று வழிபடும் முறை, பூஜை, வழிபாடு, வாங்க வேண்டிய பொருட்கள், நகை வாங்க வேண்டிய நல்ல நேரம், பலன்கள், சிறப்புகள் ஆகியவை அனைத்தும் இப்போது விரிவாக காண்போம். செல்வம், பணம் ஆகியவை சேரும் சிறப்பான நாளாக கொண்டாடப்பட்டு வருவதுதான் இந்த அட்சய திருதியை. சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை அட்சய திருதியை என்று போற்றப்படுகிறது. சிலர் இதர் அக்ஷய திருதியை என்றும் குறிப்பிடுவர். அனைத்து நலன்களையும் பலன்களையும் அள்ளித்தரும் நாளாக அட்சய திருதியை இருப்பதாக நமது புராணங்கள் சொல்கிறது. செல்வத்திற்கு அதிபதியான குபேரனையும் லக்ஷ்மியையும் வழிபாடு செய்வது சிறப்புக்குரியது. அன்றைய தினம் குபேரலட்சுமி பூஜையும் நடத்தப்படுகிறது. லக்ஷ்மி உருவப்படத்துடன் குபேரரின் அடையாளமான ஸ்ரீ சுதர்சன குபேர எந்திரமும் வைக்கப்பட்டு வணங்கப்படுகிறது. மேலும் அன்றைய தினத்தில் வாங்கும் பொருளால் செல்வ வளம் பெருகும் என்பது ஆண்டாண்டு காலமாக நம்பப்படுவது. ஓம் நம சிவாய வாழ்க. நமது காணொலிகளை தொடர்ந்து காணுங்கள். மேலும் மறக்காமல் லைக் கமெண்ட் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த ஆண்டு அட்சய திருதியை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஒம்பது மணிக்கு தொடங்கி மறுநாள் ஏப்ரல் முப்பதாம் தேதி பிற்பகல் ரெண்டு பனிரெண்டு வரை திதி இருக்கிறது. ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்றுதான் அட்சய திருதியனாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை அன்று அதிகாலை எழுந்து நீராட வேண்டும். பின்னர் வீட்டின் வாசலில் கோலமிட வேண்டும். அதன் பின்னர் பூஜை அறையில் அரிசி மாவால் கோலம் போட வேண்டும். அந்த கோலத்தின் மீது பலகை வைத்து அதன் மீதும் கோலம் போட வேண்டும். ஒரு சொம்பில் அரிசி, மஞ்சள், நாணயம் ஆகிய பொருளை போட வேண்டும். மற்றும் சில சிறிய நகைகளை அதில் போடலாம்.
பின்னர் அந்த சொம்பில் நீர் நிரப்பி அதற்கு சந்தனம் குங்குமம் இட வேண்டும். சொம்பின் மேல் தேங்காய் வைத்து அதை சுற்றிலும் மாவிலை வைத்து கலசமாக தயார் செய்து பலகையில் வைக்க வேண்டும். மேலும் லட்சுமி நாராயணர், அன்னபூர்ணி, குபேரன், சிவசக்தி ஆகியோரது படங்களில் ஏதாவது ஒன்றை வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் இட்டு மாலையிட வேண்டும். அந்த படங்களின் முன்பு குத்து விளக்கு அல்லது காமாட்சி விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். பிறகு கும்பத்தின் முன்பு நுனிவாழை இலையில் அரிசியை பரப்பி அதன் மீது விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். அதன் அருகிலேயே மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அதற்கு குங்குமம் இட்டு பூ போட்டு வைக்க வேண்டும். மேலும் பொன், தங்கம் மற்றும் புதிதாக வாங்கிய பொருட்களை கலசத்திற்கு அருகில் வைத்து தீபாராதனை காட்டி வழிபட வேண்டும். சரி, அட்சய திருதி நாளில் என்னென்ன வாங்க வேண்டும்? அட்சய திருதியை நாளில் அறிவு பெறுதல் அல்லது கொடை அளித்தல் என்பது குறிப்பிடுகின்றன. அதாவது அன்றைய தினம் புதிய பொருட்களை வாங்குவதும் உண்டு, அதே போல மற்றவருக்கு தானம் செய்வதும் உண்டு. இந்த நாளில் புதிய தொழில் வேலை தொடங்க அல்லது புதிய தொழில் முயற்சிக்கான இதையோ தொடங்கலாம். பலர் இந்த நாளில் சொத்துக்களும் விலை உயர்ந்த ஆபரணங்களும் வாங்குவதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். அட்சய திருதியை என்பது ஒரு மங்களகரமான நாள். இந்த நாளில் நல்ல பலன்கள் மற்றும் வெற்றிகள் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில்தான் தங்கம், வெள்ளி நகைகள், வைரம் மற்றும் பிற விலைமதிப்பற்ற கற்கள், வீடு, மனைகள் போன்றவற்றை வாங்குவது உகந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்ல, அரிசி, உப்பு, தண்ணீர், ஆடை மற்றும் நவதானியங்கள் மற்றும் ஆடைகள் புதிதாக வாங்கி பிறருக்கு தானமாக வழங்குவதும் மிகவும் சிறப்பு. செல்வ வளத்தை பெருக்கும் இந்த அட்சய திருதியை நாள் குண்டுமணி அளவுக்காவது தங்கம் வாங்கினால் செல்வம் பெருகும் என்பது பலருடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் அனைவராலுமே புதிய தங்க நகைகளை வாங்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் அட்சய திருதியை நாளில் சிறிதளவு உப்பு வாங்கி வீட்டில் வைத்தால் செல்வம் பெருகும். மறந்து விடாதீர், எது வாங்கினாலும் கண்டிப்பாக உப்பு வாங்கி வீட்டில் வையுங்கள்.
அட்சய திருதியை நாளில் நகை வாங்க உகந்த நேரம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன்கிழமை அன்று காலை ஐந்து நாற்பத்தோரு மணி முதல் மதியம் பனிரெண்டு பதினெட்டு வரை நல்ல நேரம் இருக்கிறது. இந்த நேரத்தில் தங்கம், வெள்ளி போன்றவற்றை வாங்கினால் லக்ஷ்மி தேவியின் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் இந்த நாளில் லக்ஷ்மி, குபேரன், சிவசக்தி, அன்னபூரணி, லக்ஷ்மி நாராயணர் ஆகியோரின் படங்களில் ஏதாவது ஒன்றை வைத்து வீட்டில் வழிபட்டு விரதம் இருந்தால் பலன்கள் இரட்டிப்பாகும். அவர்கள் குறைவில்லாத செல்வத்தை உங்களுக்கு அள்ளித் தருவார்கள். அட்சய திருதி என்று இவ்வாறு செய்வதால் என்ன பலன் கிடைக்கும்? அளவற்ற செல்வம் வந்து சேரும் என்பது ஐதீகம். அட்சய திருதியை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வதும் மிக முக்கியமானது. தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் கூடுகிறது. இனிப்பு பொருள் தானம் செய்தால் திருமண தடைகள் நீங்கும். உணவை தானியம் அளித்தால் அகால மரணத்தையும் தடுக்கலாம். கால்நடைகளை தானமாக வழங்கினால் அவர்களது வாழ்வு வளம் பெறும். மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்வதால் பாவ விமோசனம் கிடைக்கும். ஏழைகளுக்கு தயிர் சாதம் தருவது பதினோரு தலைமுறைக்கான பலன்களை பெற்றுத்தரும். ஸ்ரீ மகாலட்சுமியின் அருளால் செல்வம் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். கே மகாலிங்கம் ஐயர், அரகண்ட நல்லூர்.